இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முற்பகுதியில் உலகின் மிக மதிப்புமிக்க நாணயங்கள் எவை என்று இங்கே பார்க்கலாம். உலகளவில் பரவலாக வர்த்தகம் செய்யப்படும் அமெரிக்க டாலர் மற்றும் யூரோ மிக முக்கியமானவை என்றாலும் அவை உலகின் மிக அதிக மதிப்புடைய நாணயங்கள் அல்ல. பொதுவாக ஒரு நாட்டின் நாணயம் நிலையான எண்ணெய் வளங்கள் மற்றும் கடுமையான நாணய கொள்கையால் ஆதரிக்கப்படும் போது அதன் மதிப்பு உயர்ந்ததாக இருக்கும். உலகின் மிக மதிப்புமிக்க பத்து நாணயங்களின் வரிசையில் பத்தாவது இடத்தில் அமெரிக்க டாலர் காணப்படுகின்றது. அமெரிக்க டாலர் உலகின் அதிகம் வர்த்தகம் செய்யப்படும் நாணயமாகும். கிட்டத்தட்ட எழுபது சதவீத பணம் அமெரிக்காவுக்கு வெளியே புழக்கத்தில் காணப்படுகின்றது. ஒன்பதாவது இடத்தில் யூரோ காணப்படுகிறது. யூரோ உலகில் இரண்டாவது அதிகம் வர்த்தகம் செய்யப்படும் நாணயமாகும். பத்தொன்பது ஐரோப்பிய நாடுகளின் அதிகாரப்பூர்வ நாணயமாக உள்ளது. இரண்டாயிரமாம் ஆண்டில் அறிமுகப்படுத்தப்பட்ட போது இது அமெரிக்க டாலரை விட குறைவாக மதிப்புடையதாக இருந்தது. ஆனால் விரைவில் மிகவும் மதிப்புமிக்கதாக மாறியது. இரண்டாயிரத்தி எட்டில் அமெரிக்காவின் பொருளாதார நெருக்கடியின் போது ஒரு புள்ளி அறுபது டாலரை எட்டியது. எட்டாவது இடத்தில் சுவிஸ் பிராங்க் காணப்படுகிறது. சுவிஸ் பிராங்க் சுவிட்சர்லாந்து மற்றும் லிச்சென்ஸ்டீன் ஆகிய இரண்டு நாடுகளின் தேசிய நாணயமாகும். சுவிட்சர்லாந்தின் கடுமையான நாணய கொள்கை, ஐரோப்பிய கடன் நெருக்கடி மற்றும் அமெரிக்க டாலரின் மிகவும் தாராளமய கொள்கை முழுவதும் சுவிஸ் பிராங்க் நாணயத்தின் மதிப்பை அதிகரிக்க உதவியது. ஏழாவது இடத்தில் கேமன் தீவுகளின் டாலர் காணப்படுகின்றது. கேமன் தீவுகளின் வரித்துறையால் நாணய மதிப்பு அதிகரித்துள்ளது. ஐந்தாவது இடத்தில் ஜிப்ரால்டர் பவுண்டு காணப்படுகிறது. இது பிரிட்டிஷ் பவுண்டுக்கு இணையாக வர்த்தகம் செய்யப்படுகிறது. ஐந்தாவது இடத்தில் பிரிட்டிஷ் ஸ்டேலிங் பவுண்ட் காணப்படுகிறது. பிரிட்டிஷ் பவுண்ட் ஸ்டேலிங் மத்திய கிழக்கில் இல்லாத மிக உயர்ந்த மதிப்பு நாணயமாகும். இது இங்கிலாந்து, ஸ்கொட்லாந்து, வேல்ஸ் மற்றும் வடக்கு தீவின் தேசிய நாணயமாகும். நான்காவது இடத்தில் ஜோர்தான் தீனார் காணப்படுகிறது. ஜோர்தானிடம் அதிக வசதியான அண்டை நாடுகளின் எண்ணெய் வளங்கள் காணப்படவில்லை. அதனால் அதன் அரசாங்கம் எக்ஸ்சேஞ்ச் ரேட் மதிப்பை இறுக்கமாக தக்க வைத்துக் கொண்டுள்ளது. இது அதன் தீனார் மதிப்பை அதிகமாக வைத்திருக்கிறது. மூன்றாவது இடத்தில் ஓமானிய ரியால் காணப்படுகிறது. ஓமானிய ரியாலின் மதிப்பு எண்ணெய் உற்பத்தியுடன் பிணைக்கப்பட்டுள்ளது. காஃப் ரியால் மற்றும் அரை ரியால் மதிப்புள்ள நோட்டுகளை அரசாங்கம் வெளியிட வேண்டிய அளவுக்கு அந்த நோட்டு மிகவும் மதிப்புமிக்கதாகிவிட்டது. இரண்டாவது இடத்தில் பஹ்ரைன் தீனார் காணப்படுகிறது. உலகின் முன்னணி எண்ணெய் உற்பத்தியாளர்களில் ஒன்றாக பஹ்ரைன் மிகவும் மதிப்புமிக்க நாணயங்களில் ஒன்றை பராமரிக்க முடிகிறது. இதில் கொஞ்சம் விசித்திரமான விடயம் என்னவெனில், பஹ்ரைனுடன் சவுதி ரியாலை சட்டபூர்வ டெண்டராக ஏற்றுக்கொள்கிறது. இரண்டு நாணயங்களுக்கும் இடையிலான தற்போதைய மாற்று விகிதம் ஒரு பஹ்ரைன் தீனாருக்கு ஒன்பது புள்ளி ஒன்பது ஐந்து சவுதி ரியால்களாகும். முதலாவது இடத்தில் தொடர்ந்தும் குவைத் தீனார் காணப்படுகிறது. குவைத்தின் மிகப்பெரிய எண்ணெய் இருப்பு மற்றும் எண்ணெய் ஏற்றுமதியின் மூலம் உலகின் அதிக மதிப்புடைய நாணயமாக குவைத் தொடர்ந்தும் காணப்படுகிறது. உலகின் உலகளாவிய எண்ணெய் இருப்புகளில் சுமார் ஒன்பது சதவிகிதம் குவைத்தில் அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.